வெள்ளைக்காரன் வந்து இங்க வந்து இந்த நாட்டை ஆட்சி பண்ணான். அவனுடைய சட்டங்களாலே இந்த நாடு அடிமைப்படுத்தப்பட்டது. அதுக்கு முன்னால பல பேர் உயிர் தியாகம் பண்ணாங்க. வீரநங்கை வேலு நாச்சியார் குறிப்பிடத்தக்கவர். மருதுபாண்டியர்கள் இந்த நம்ம பெரிய பெண் ஆண்டுதோறும் சென்று மாலை போடுவார். வீர மருது சகோதரர்கள். திருப்பத்தூர் என்பது ஒரு காலகட்டத்தில் மருதுபாண்டியர்களை ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு மருதுபாண்டியர்களையும் அவரோடு இணைந்த ஐநூறு ஆண் வாரிசுகளையும் தூக்கிலிடப்பட்ட கொடுமை திருப்பத்தூர் மைதானத்திலே நடைபெற்றது. சிப்பாய் கழகம் நாம் எழுதி வச்சுட்டு போயிட்டான் சண்டாளப்ப. அது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு, இது ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்று. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்று வரையிலும் தமிழ்நாடு சிவகங்கை இன்னைக்கு சிகப்பு மண்ணா இருக்குன்னா அந்த சுதந்திர போராளிகள் சிந்திய ரத்தத்தால் மண் சிவப்பாடு. இதுதான்டா முதல் சுதந்திர போர். சவர்கார் அந்தமான் சிறையில் இருக்கையில இதை போய் சிப்பாய் கழகத்தை போய் முதல் சுதந்திர போராட்டம்னு எழுதி வச்சுட்டார். சவர்கார் தான் இப்ப நடக்கிற இந்த இந்த ஆட்சிக்கு மூல காரணம் சவர்கார் தான். அதுக்கு பின்னாலே நம்ம ப்ரொஃபசர் ராஜையன் எக்மோர்ல உள்ள ஆவணங்களை எல்லாம் தேடி முதல் சுதந்திர போராட்டம் என்பது சிவகங்கையிலே நடைபெற்றதுதான். வெள்ளைக்காரர்களை ஆரம்பத்திலே பூலித்தேவன் எதிர்த்தார், நெற்கட்டஞ்சேவை பூலித்தேவன். அதற்கு பின்னாலே மருதுபாண்டியர்கள் தலைமையிலே, வேலுநாச்சியார் தலைமையிலே இந்த தென் மாநிலம் முழுவதும் கன்னியாகுமரி முனையிலே இருந்து மத்திய பிரதேசத்திலே உள்ள குவாலியர் வரையிலும் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணுல கம்ப்ளீட் வெள்ளைக்காரனை எங்க பார்த்தாலும் அழிச்சிருங்கன்னு போர் பிரகடனம், வெள்ளைக்காரனுக்கு எதிராக வார் டிக்ளேர் பண்ணார். அந்த போர் பிரகடனம் ஆற்காடு நவாப்பு கோட்டை திருச்சி அங்கே ஒட்டினாங்க. அந்த காப்பி கூட என்கிட்ட இருக்கு. நீங்க என்ன பார்க்கணும்னு சொன்னா எக்மோர் ஆர்ச்சிவ்ஸ் ஆவண காப்பகத்தில் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி இங்கிலீஷில் வச்சிருக்கான், போய் பாருங்க. எப்படி உயிரை துச்சமென மதித்து வெள்ளைக்காரனை அப்புறப்படுத்துவதற்காக அவர்கள் விட்ட அறிக்கையை நீங்க ஒரு முறை படிச்சீங்கன்னா ரத்தம் கொப்பளிக்கும்.
அவ்வளவு வீரம் செறிந்த வரலாறு தான். இந்த tamil மண்ணில் தாண்டா முதல் சுதந்திர போரே நடந்தது. வேலு நாச்சியார் வாளெடுத்து வெள்ளை தலைகளை உருட்டியதும் இந்த மண் தான். எனவே இந்த மண்ணுக்கென்று பெருமைகள் உண்டு, இந்த மண்ணுக்கென்று வரலாறு உண்டு, இந்த மண்ணுக்கென்று சுயமரியாதை கருத்துக்கள் உண்டு. எனவே அத்தகைய வீரமும், தேவர் திருமகன் சொல்லியதைப் போல வீரமும் விவேகமும் கலந்த மண் தான் இந்த tamil மண்.